أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال كلوا من رزق ربكم واشكروا له بلدة طيبة ورب غفور. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினைந்து வசனங்களை இதுவரை பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தாலா முதல் ஐந்து வசனத்தில் மறுமை மௌத்தானதற்கு பின்னால் மறுமை வாழ்க்கை உண்டு என்ற விஷயத்திலும், அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களுக்கு இடையில் அவர்களிலிருந்தே இறை தூதராக வந்திருக்கும் விஷயத்திலும் குறைஷி குஃபார்கள் சந்தேகித்து கொண்டார்கள். இதை பற்றி அல்லாஹு தாலா அடுத்த ஆறு வசனத்தில் இவர்கள் சந்தேகம் கொள்வது சரியானதல்ல, அல்லாஹுடைய வல்லமையை இவர்கள் நினைத்து பார்க்க வேண்டும், இவர்களுடைய கண்களுக்கு முன்னால் வானம் பூமியை நாம் எவ்வாறு படைத்திருக்கின்றோம், வானிலிருந்து பொழியக்கூடிய மழையின் மூலமாக எவ்வாறு புற்பூண்டுகளை நாம் உழைக்கச் செய்கின்றோமோ இதே போன்றுதான் இவர்கள் இறந்ததற்கு பின்னாலும் இவர்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்புவோம், மறுமை வாழ்க்கை உண்மைதான் என்று அடுத்த ஆறு வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டு, இந்த வல்லமையெல்லாம் பார்த்து இவர்கள் நம்பாமல் மீண்டும் மறுப்பார்களேயானால் அடுத்த நான்கு வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கையோடு சொல்கின்றான், இவர்களுக்கு முன்னால் இதே போன்று பல சமூகங்கள் இறை தூதர்களை நம்ப மறுத்து அலட்சியப்படுத்தி அல்லாஹு தாலா மறுமைக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொன்னதை இவர்கள் மறுத்து கொண்டு வந்த அந்த மக்களை நாம் அழித்தோம் என்று அழித்த சமூகத்துடைய பட்டியலை அல்லாஹு தாலா போடுகின்றான். அந்த பட்டியலைத்தான் நாம் ஒவ்வொன்றாக பார்க்கின்றோம். ஃபிரௌனை அழித்தோம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை நாம் அழித்திருக்கிறோம், ஆது சமூகம் மற்றும் சமூது சமூகத்தை நாம் அழித்திருக்கிறோம், இதே போன்று கிணற்று வாசிகளை நாம் அழித்தோம். அவர்கள் யார் என்று நாம் பார்த்துவிட்டோம். பின்பு அல்லாஹு தாலா சொல்லிய துப்பவாசிகள் யார், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை நாம் அழித்திருக்கிறோம் என்றெல்லாம் அல்லாஹு தாலா போடக்கூடிய பட்டியலில் இந்த துப்பவாசிகள் யார் என்பதைத்தான் நாம் நான்கைந்து நாட்களாக பார்த்து வருகின்றோம். யமன் தேசம் இதற்கு முன்னால் அதற்கு சப என்று பெயர் சொல்லப்பட்டு வந்தது. அந்த தேசத்தில் வாழ்ந்த மக்களைத்தான் அல்லாஹு தாலா துப்ப சமூகம் என்று சொல்லி காட்டுகின்றான். சப நாட்டில் வாழ்ந்த அந்த சபேபியன் மக்கள் மிகவும் செல்வ செழிப்பாக ஆடம்பரத்தோடு அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருந்த நீர்நிலைகளோடு தோட்டம் துறவுகளோடு வாழ்ந்து வந்த மக்கள் அந்த மக்கள். அதாவது இவர்களுடைய ஊரை பற்றி முஃபஸ்ஸிரீன்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். இந்த ஊருடைய முன்பக்கமும் பின்பக்கமும் அடர்த்தியான இரண்டு மலைகள் மிகப்பெரிய அளவில் இருந்தது.
இந்த இரண்டு ஊர்களுக்கு மத்தியில்தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுடைய ஊருக்கு வெளிப்புறத்திலிருந்து நீரோடைகளின் மூலமாகவும் இரண்டு மலைகளுடைய கசிவின் மூலமாகவும் முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் அதே போன்று பலதரப்பட்ட நதிகளின் மூலமாகவும் இவர்களுடைய ஊருக்குள்ளாக தண்ணீர் பாய்ந்தோடும். இவர்களுடைய ஊருக்கு இந்த பக்கமாக தண்ணீர் வந்து இந்த பக்கமாக வெளியே செல்லும். ஊர் முழுக்க நீர்நிலைகள் நிரம்பி மிகவும் செல்வ செழிப்பாக இருந்த அந்த நேரத்தில்தான் அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த மன்னர்கள் இங்கிருந்து இவர்களுடைய சப என்று சொல்லக்கூடிய அந்த ஊரிலிருந்து கொஞ்சம் தொலைவில் மக்ரிப் என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரிலே ஒரு அணைக்கட்டை கட்டினார்கள். இரண்டு மலைகளையும் சேர்த்து வைத்து ஒரு அணைக்கட்டை அந்த பக்கமாக கட்டினார்கள். நீர்த்தேக்க அணையை மிகவும் பெரியதாக கட்டினார்கள். நீரினுடைய நீர்மட்டம் நீர்வரத்து அதிகமாக அதிகமாக இரண்டு மலைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இணைப்பை வலுப்படுத்தி கொண்டே வந்தார்கள். போதுமான அளவிற்கு நீர் நீரினுடைய ஓட்டம் அவர்களுடைய ஊருக்குள் இருந்த நேரத்தில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இவர்கள் மரங்களை நட்ட ஆரம்பித்தார்கள். முன்பக்கமும் பின்பக்கமும் மலை, வெளியிலிருந்து வரக்கூடிய நீர் தேவையான அளவிற்கு போதுமான அளவிற்கு இருந்த நேரத்தில் ஊரினுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் அழகான மரங்களை அவர்கள் நட்ட ஆரம்பித்தார்கள். இதன் மூலமாக அந்த மரங்கள் செல்வ செழிப்பாக நல்ல நிறை நிறத்தில் நல்ல நிலையில் அவைகள் தோட்டங்களாக மாறியது. இதை பார்க்கக்கூடிய யாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய மகசூலிலேயே சப நாட்டில் விளையக்கூடிய இந்த தோட்டத்தின் அளவிற்கு எந்த ஒரு பகுதியும் விளைக்கவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விளைச்சலை அது தந்தது. அந்த அளவிற்கு விளைச்சல் நிலங்களாக அவை மாறியிருந்தன. முஃபஸ்ஸிரீன்கள் இதை சுருக்கமாக இப்படி சொல்கிறார்கள். ஒரு காலி கூடையோடு பழம் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி தனது கூடையை தலையில் வைத்து கொண்டு தோட்டத்தினுடைய இந்த பக்கமாக நுழைந்து தோட்டத்தினுடைய அந்த பக்கமாக வெளியே வந்தால் அவருடைய கூடை நிரம்ப பழங்கள் நிரம்பி வழிய ஆரம்பிக்கும். அந்த அளவிற்கு மரத்தில் யாரும் ஏறி பறிக்க வேண்டியதில்லை, கொடுக்கை வைத்து பழங்களை எடுக்க வேண்டியதில்லை. அவ்வப்போது அவைகள் கனிந்து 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 பழமாக மாறி மரத்திலிருந்து உதிர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வழி முழுக்க பழங்களாக இருக்கும். செல்லக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்து சாப்பிட்டு வயிறை நிரப்பிக் கொள்ளலாம், நாள் முழுக்க வருடம் முழுக்க. இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா அந்த தோட்டம் துறவுகளுக்கு செல்வ செழிப்பை பசுமையை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தார். பின்பு இவர்கள் இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்த வந்த நேரத்தில்தான் இந்த நேரத்தில் பலதரப்பட்ட இறை தூதர்கள் அங்கு வந்து கொண்டே இருந்தார்கள்.
ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இறை தூதர்களை அந்த மக்கள் ஏற்று வாழ்ந்து வந்தார்கள். துப்ப என்ற அரசர் இருக்கும் காலமெல்லாம் அந்த மக்கள் சரியான ஓரிரை கோட்பாட்டில் தான் இருந்தார்கள். இப்படியே காலம் கழிந்து செல்ல செல்ல அல்லாஹும் அவர்களுடைய ஊருக்கு நிஅமத்துகளை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தான். இன்னும் சொல்ல போனால் சப என்ற அந்த பழம் நிறைந்த அந்த தோட்டத்துறவுகள் நிறைந்த அந்த ஊர் பகுதியில் விஷச்சந்துக்கள் எதுவுமே இருந்தது கிடையாது. கொசு இருந்தது கிடையாது. அதே போன்று வெட்டுக்கிளிகளுடைய தொல்லை அந்த தோட்டத்துறவுகளில் இருந்தது கிடையாது. பாம்பு, தேலு, நெட்டுவாக்கிளி போன்ற விஷஜந்துக்கள் எதுவுமே இல்லாத ஒரு நிம்மதியான ஒரு ஊராக அந்த ஊருடைய விஷயம் இருந்தன. அதே போன்று இதற்கான காரணம் என்ன என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். நாடுகளில் இருக்கக்கூடிய ஏரியாக்களிலேயே மிகவும் தட்பவெப்பநிலை சூழல் மிக அழகான சூழலில் சூழலில் இருந்ததுதான் ஒரு காரணம். இன்னொரு காரணம், அல்லாஹு தாலா ஓரிரை கோட்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய அந்த மக்களுக்காக தன்புறத்திலிருந்து அல்லாஹு தாலா செய்திருந்த அதீத நிஅமத்துகள் அவை என்றும் அறிஞர்கள் எழுதுகிறார்கள். இப்படி வளமாக இருந்த இந்த நேரத்தில் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதுகிறார்கள், கிட்டத்தட்ட இந்த ஊர் மக்களுக்கு மட்டும் பனிரெண்டாயிரம் நபிமார்கள் வந்து சென்றிருக்கிறார்கள் என்று அவர்களுடைய கருத்தை எழுதுகிறார்கள். திருக்குரானுடைய விரிவுரையாளர் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இதை வழிமொழிகிறார்கள், ஆம் என்று. அந்த நேரத்தில் இப்படி வணங்கிக் கொண்டே நல்ல முறையில் அல்லாஹ்வை ஏகத்துவத்தோடு வணங்கிக் கொண்டிருந்த அந்த மக்கள் திடீரென்று அவர்களுடைய உள்ளங்களிலே இப்லீஸ் வழிகெடுத்தான். அவர்கள் தடுமாற்றத்திற்கு ஆளானார்கள். அல்லாஹ்வை விடுத்து பல நபர்கள் சூரியனை வணங்க ஆரம்பித்தார்கள். சூரியனுக்கு சுஜூது செய்ய ஆரம்பித்தார்கள். சூரியனோடு வாழ ஆரம்பித்தார்கள். சூரியன் தான் அனைத்திற்கும் காரணம் என்று அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்படியே காலம் கழிய கழிய வந்த இறை தூதர்களை எல்லாம் அலட்சியப்படுத்தி கொண்டே வந்தார்கள். இறை தூதர்களை சிலர்கள் கொன்று விட்டார்கள். இறை தூதர்களை சிலர்கள் ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். இறை தூதர்களின் மீது எவ்வளவு அத்துமீற முடியுமோ அவ்வளவு அத்துமீறினார்கள். அல்லாஹு தாலா எத்தனை அவகாசத்தை அவர்களுக்கு தர வேண்டும் என்று நாடினானோ அவ்வளவு அவகாசத்தையும் தந்ததற்கு பின்னாலும் அவர்களுடைய அத்துமீறல்கள், இறை தூதர்களை அலட்சியப்படுத்துதல் என்ற இந்த நிலை மாறவே இல்லை. பின்பு அல்லாஹு தாலா மக்ரிப் என்ற ஊரில் அவர்கள் கட்டி வைத்திருந்த அந்த அணைக்கட்டுக்கு கீழாக அல்லாஹு தாலா பெரிச்சாலிகளை ஏற்படுத்தினான். அந்த பெரிச்சாலிகள் அவர்கள் போட்டு வைத்திருந்த அந்த தடைகளை கொறித்து அந்த இடத்தை சேதப்படுத்தியது. இதனால் நீர்மட்டம் அதிகமான நேரத்தில் அணைக்கட்டுகளை உடைத்து கொண்டு பெரும் அளவில் வெள்ளப்பெருக்கு எடுத்து இவர்களுடைய ஊருக்குள் புகுந்தது.
வந்த வெள்ளப்பெருக்கு அவர்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருந்த அந்த வெளிப்புறத்தில் இருந்த தோட்டம் துறவுகளை எல்லாம் மரங்களை அடித்து நாசமாக்கி, பல கட்டடங்களை இடித்து சேதப்படுத்தி, மரங்களை வேரோடு பிடுங்கி எடுத்து இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் நாசப்படுத்தி விட்டதென்றால் நடுவில் இருந்த இவர்களுடைய நிலை என்ன ஆகியிருக்கும் என்பதை நாமே கற்பனை செய்து கொள்ள வேண்டியதுதான். இந்த பக்கமும் இந்த பக்கமும் மலை, எங்கும் செல்ல முடியாத அளவிற்கு கிடைத்த இடத்தில் சிதறுண்டு அங்கும் இங்குமாக சிதறி ஓடிய சில நபர்கள், இன்னும் பல நபர்கள் அந்த வெள்ளப்பெருக்கில் மூழ்கடித்து இறக்கப்பட்டார்கள். பலதரப்பட்ட சேதத்தை அந்த ஊர் மக்கள் அனுபவித்தார்கள். இதுதான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய அதாப். இவர்கள் சூரிய வணங்கிகளாக இருந்தார்கள் என்பது பிற்காலத்தில் வந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஹுதுஹுது பறவை சப நாட்டிற்கு சென்று வந்து அந்த சப நாட்டினுடைய செய்தியை சொல்லும் போதும் ஹுதுஹுது பறவை சொன்ன விஷயத்தை குர்ஆனிலே பல முறை நாம் பார்த்திருக்கின்றோம். அல்லாஹை விட்டுவிட்டு சூரியனை அந்த ராணி வணங்கி கொண்டிருக்கிறாள் என்று சொன்ன செய்தியை நாம் பார்க்கின்றோம். இந்த சம்பவத்திலிருந்து முழுமையாக நமக்கு தெரியக்கூடிய ஒரு படிப்பினை, யார் அல்லாஹினுடைய நிஅமத்தை புறக்கணிப்பார்களோ, அல்லாஹு தாலா எந்த சமூகத்திற்கு ஒரு அழகான நிஅமத்தை கொடுத்து அந்த நிஅமத்தை மென்மேலும் அதிகமாக்கி அந்த நிஅமத்தைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நெருங்குங்கள் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்ட நிஅமத்தை அலட்சியப்படுத்தி யார் அதை தூற்றுவார்களோ, யார் அதை வெறுத்து ஒதுக்கி தங்களுடைய சம்பாத்தியம் தங்களுடைய முயற்சியின் மூலமாக இவை வந்தது என்று அல்லாஹினுடைய நிஅமத்தை கேவலப்படுத்துவார்களோ, அந்த நிஅமத்தை வைத்தே அல்லாஹு தாலா அவர்களை அழிப்பான். எவையெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதீத நிஅமத்துகளாக கொடுக்கப்பட்டு அதை நாசம் செய்வார்களோ அந்த அருட்கொடைகளை வைத்தே அல்லாஹு தாலா அவர்களை அழித்து விடுவான் என்ற இந்த செய்தியை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எப்போது அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை ஹலாலான முறையில் உங்களுக்கு கொடுத்து, மனிதர்களுக்கு கொடுத்து, இவர்களாகவே அதற்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுக்கொண்டு வேறு வழியில் அதை திருப்புவார்களோ அல்லாஹ் அதை ஹராமாக்கி விடுவான். இதைத்தான் இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இவர்களுக்கு வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் இரண்டு தோட்டங்களை நாம் ஆக்கி வைத்திருந்தோம். இந்த இரண்டு தோட்டங்களும் அங்கு வசித்த மக்களுக்கு அதுவே ஒரு சான்றாக இருந்தது. அவர்களுடைய ஊர் தூய்மையான ஊராக இருந்தது. மேலும் இவர்களுடைய ரப் இவர்களிடத்திலே ரப்புன் கஃபூர், மன்னிப்பவனாக இருந்தான். இவ்வளவு அழகான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். இவர்களிடத்தில் அல்லாஹ் எதிர்பார்த்ததெல்லாம் அல்லாஹினுடைய பெயரை சொல்லி இஸ்லாத்தை முழுமையாக நிலைநாட்டுவதுதான். ஆனால் இவர்கள் வழி தவறி சென்றார்கள். ஃபஅஅரது, நம்முடைய இறை தூதர்களை இவர்கள் பொய்ப்பித்தார்கள்.
அர்சல்னா அலைஹிம் சைலல் அரிமி, இவர்களுடைய வெள்ளப்பெருக்கை அணைக்கட்டை உடைத்து கொண்டு இந்த ஊர் மக்களின் மீது நாம் நீரை ஏவினோம். பின்பு இவர்களுடைய இரண்டு தோட்டங்களை வேறு இரண்டு தோட்டங்களாக நாம் மாற்றிவிட்டோம். அடித்து செல்லப்பட்ட அந்த நீர்நிலையில் எவ்வளவு செல்வ செழிப்பாக பூத்து குலுங்கிக் கொண்டிருந்ததோ அந்த மரங்கள் எல்லாம் வேரோடு பிடுங்கப்பட்டு அல்லாஹினுடைய நாட்டப்படி சில இலந்தை மரங்கள் மட்டும் விடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் விடப்பட்ட அந்த மரங்களும் எவ்வளவு அழகான இன்பம் தரக்கூடிய மதுரமான காய்கனிகள் இருந்ததோ அவையெல்லாம் கசப்பாகவும் புளிப்பாகவும் ஜவாத்தை உக்லின் ஹம்தியும் வ அஸ்லியும் வ ஷைஇம் மின் சிதிரின் கலீல், கசப்பாகவும் புளிப்பாகவும் மாறிவிட்டது. அல்லாஹை நிராகரிக்கக்கூடிய கூட்டத்தார்களுக்கு நாம் தரக்கூடிய தண்டனை தான் இது. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹை நிராகரிப்பவர்களை தவிர வேறு யாரை நாம் தண்டிப்போம் என்று அல்லாஹு தாலா இந்த மூன்று வசனத்தில் சொல்லிவிட்டு, இவர்களுடைய ஊரை நாம் குறுக குறுக ஆக்கி வைத்திருந்தோம், சிட்டியாக மாற்றி இவர்கள் செல்லக்கூடிய பாதையை மிகுந்த நிம்மதியான ஒரு பாதையாக, அச்சமான நிலை இல்லாமல் இரவிலும் பகலிலும் பயணம் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய பயண தூரத்தை நாம் ஆக்கி வைத்திருந்தோம். இதையும் இந்த மக்கள் எங்களுக்கு தூரமாக நீ ஆக்கி வை என்று அல்லாஹ்விடத்திலே பாதகமாக பிரார்த்தனை செய்தார்கள். பின்பு இவர்களை நாம் கிழித்து எறிந்தோம், அந்த இடத்தை விட்டு நாம் நாசப்படுத்தினோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.